வணக்கம், வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, நவராத்திரி ஸ்பெஷலில் ஒரு எலுமிச்சை சாதம், துர்க்கைக்கு வழிபாடு செய்யும் பொழுது இது வைக்கக்கூடிய ஒரு பிரசாதம். இது வ வடித்த சாதம் நம்ம ரெடியாக வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த தொக்கு செய்ய ரெண்டு நிமிஷம் போதும். ரெண்டு நிமிஷத்தில் சூப்பராக ரெடி ஆகிடும் இந்த எலுமிச்சை சாதம். இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. நான் போடுற ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், சரிங்களா? இது வந்து காலையில் செஞ்சால் கூட மதியம் சாப்பிட்லாம், அந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம். லஞ்சு பாக்ஸுக்கும் இது ரெடி பண்ணி கொடுக்கலாம். இது ரொ குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவர்களுக்காக இந்த பதிவு. இது எப்படி செய்யணும் அப்படின்னு சொன்னால், முதல்ல ஒரு வாணலி வச்சுக்கோங்க. வாணலி வச்சுட்டு அதில் நூறு கிராம் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நூறு கிராம் விட்டுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் கடுகு, ஒரு கப்பு, அதாவது ஒரு கப்புனா ஒரு நூறு கிராம் உளுத்தம்பருப்பு, நூறு கிராம் கடலப்பருப்பு, ஒரு நூறு கிராம் நான் வேர்க்கடலை, இது அத்தனையும் போட்டு அதை நல்லா வந்து வறுக்கணும். எல்லாம் சிவப்பாக ஆகும் மாதிரி வறுக்கணும், ரொம்ப தீஞ்சு போகக்கூடாது. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகம், இதையும் சேர்த்து நான் வறு வறுக்கிறேன். இது ஏன் நான் இவ்வளோ போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னால், நான் ரெண்டு கிலோ அரிசி பண்ண போகிறேன். நான் வந்து அன்னதானத்துக்காக செய்கிறேன், அதனால் ரெண்டு கிலோ அரிசிக்கு இது செய்கிறேன். நீங்கள் வந்து குறைச்சி செய்ய போகிறீங்க ஒரு அரை கிலோ அப்படின்னா இதனுடைய அளவை நீங்கள் குறைச்சிக்கோங்க. இது ரெண்டு கிலோவுக்கு இது சரியாக இருக்கும். நூறு நூறு கிராம் ரெண்டு கிலோ அரிசி நம்ம வடித்து எடுத்தோமா, அதுக்கு நூறு கிராம் நூறு கிராம் நூறு கிராம்ன்ற இந்த பருப்புகளை நீங்கள் சேர்க்கணும். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சீரகமும் சேர்த்துட்டு ஒரு கிர ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா இது வதங்கி வரும், அதாவது வறுத்து வரும். அந்த மாதிரி கலர் மாறும் பொழுது, ரொம்ப தீயாமல் கலர் திட்டமாக இளம் சிவப்பாக வரும் பொழுது ஒரு ஸ்பூன் பெருங்காயமும் சேர்த்துட்டு, அதாக கூட ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, அந்த மஞ்சள் பொடியும் சேர்த்து அதனுடைய பச்சை வாசனை போன உடனே டக்குன்னு நீங்கள் கேஸை ஆஃப் பண்ணிடணும். அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா தீஞ்சு போயிடும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. கேஸை ஆஃப் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து இந்த எலுமிச்சை சாறே விடணும். இந்த எலுமிச்சை சாறு வந்து நான் ஆறு பழம் நான் சாறு எடுத்து வச்சுருக்கேன். அந்த சாறையும் நான் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து பச்சை மிளகா, ஒரு பெரிய துண்டு இஞ்சி சிறுசாக கட் பண்ணது அதையும் போட்டு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லியும் போட்டேன். இது அத்தனையும் கேஸ் ஆஃப் பண்ண பிறகு தான் செய்யணும். அந்த சூட்டிலே தான் நீங்கள் கேஸ் ஆன் பண்ணி செய்யக்கூடாது. அந்த மாதிரி கொட்டி கலாரிட்டு அதாக கூட அதுக்கு தேவையான அளவு உப்பு, நான் நாலு ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் உப்பு போட்டிருக்கேன். அரை கிலோவுக்கு ஒரு ஸ்பூன், ரெண்டு கிலோவுக்கு நான் நாலு ஸ்பூன் உப்பு போட்டு நான் கலந்து கொடுத்துருக்கேன். கலந்து எடுத்துட்டு நம்ம ஏற்கனவே சாதம் நல்லா உதிரி உதிரியாக வடித்து நம்ம ஆற போட்டு வச்சுருக்கோம். அந்த ஆறிய சாதத்தில் இந்த தொக்கை தொட்டு கொட்டி நல்லா கலரி கொடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் நல்லா வந்து அதை ஊற விட்டிங்கன்னா, கலரி முடித்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும்னு ஊறிய பிறகு இதை பரிமாறுங்க. அதில் இருக்கிற எள்ளு சாறு, காரம், புளிப்பு எல்லாமே வந்து அந்த சாதத்தில் கலக்கணும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க கலந்து.
அதுக்கப்புறம் அதை பரிமாறுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து இந்த நவராத்திரியில் செஞ்சு வைங்க. கண்டிப்பாக இந்த மூன்று நாள் துர்கா, மூன்று நாள் மகாலட்சுமி, மூன்று நாள் வந்து சரஸ்வதியாக ஒன்பது நாட்கள் நவராத்திரி வழிபாடு செய்வாங்க. அதில் மூன்றாவது நாள் ஆகிய இன்றைய தினம் துர்காவுக்கு இந்த எலுமிச்சை சாத பிரசாதத்தை செஞ்சு வச்சிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். முடியாதவர்கள் இந்த ஒன்பது நாட்டில் ஒரு நாள் எப்போ முடியுதோ அந்த நேரத்தில் கண்டிப்பாக இந்த எலுமிச்சை சாதம் செஞ்சு வைங்க. இந்த மாதிரி எலுமிச்சை சாதம், தேங்காய் சாதம், அக்கார வடிசல், அப்புறமா வந்து ஸ்வீட், என்ன விதமான இனிப்புகள் இருந்தாலும் தேங்காய் சாதம், அந்த மாதிரி லக்ஷ்மிக்கும் இனிப்பும், சரஸ்வதிக்கு வெள்ளை கலர் சாதங்களும், துர்காவுக்கு கொஞ்சம் காரமாக புளிப்பாக அந்த மாதிரி, ஏன்னா ராகு அம்சம் துர்காதேவி, அதனால் அந்த மாதிரி புளிப்பு அம்சம் கொண்ட நெய்வேத்தியங்களை நம்ம புளி சாதம், எலுமிச்சை சாதம் அந்த மாதிரி செஞ்சு வைக்கலாம். அந்த மாதிரி செஞ்சு பிரித்து வச்சிங்கனாலும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இல்லை முடியாதவர்கள் இந்த ஒன்பது நாளில் ஒரு நாள் ஏதாவது ஒரு நாள் இதை செஞ்சு வைங்க. இதை மற்ற நாட்கள்லையும் செய்யலாம். லஞ்சு பாக்ஸுக்கும் கொடுத்து அனுப்பலாம். இது ரொம்ப டேஸ்ட்டு, சீக்கிரம் செய்யக்கூடியது, டக்குன்னு. அதனால் இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.